அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அதிசயத்தால் மக்களை கவர்ந்தவரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே, அற்புதரே புனிதரே அந்தோணியாரே.
இன்று புனித அந்தோணியாரின் நவ நாளில் அவருடைய நிழலில் நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்க வருகின்றோம். அவர் கடவுளுடைய வார்த்தையை உலகெங்கும் கொண்டு சென்ற பரிசுத்தர். அவருடைய வாழ்க்கையில் கடவுளுடைய சக்தி மின்னலாய் வெளிப்பட்டது. ஒரு முறை ஒரு குழந்தை இருந்த இடத்தில் தீ பற்றியது. அந்தோணியார் ஆண்டவரிடத்தில் பிரார்த்தனை செய்தார். அவருடைய பிரார்த்தனையால் தீ முற்றிலும் அணைந்தது. அதிசயமாய் குழந்தைக்கு எந்தவித காயங்களும் இன்றி மீட்கப்பட்டது. அத்தகைய வல்லமை மிக்க புனிதரிடம் இன்று நமது மூன்றாவது மன்றாட்டை ஒப்புக் கொடுக்கின்றோம். தொடர்ந்து பதிமூன்று செவ்வாய்க்கிழமை அவருடைய மன்றாட்டுக்களை நம் அனைவருடைய ஜெப கருத்துக்களோடு முன்வைப்போம். இப்பொழுது நம்முடைய தேவைகள் மற்றும் ஜெப கருத்துக்களை அவரிடம் ஒப்புக் கொடுப்போம். அலகைகளை ஓடச் செய்தவர், காணாமல் போனவை கிடைக்கப்பெற உடல் பிரச்சனைகள், பிள்ளை பேறு, மனக்குழப்பம், கடன் பிரச்சனைகள் போன்ற என்ன தேவைகள் இருந்தாலும் அவர் மூலம் பதில் கிடைக்கும். ஏனெனில் அவர் அற்புதங்களின் புனிதர். பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, எங்கள் பாதுகாவலரே, உமது நவ நாளான இன்று எங்கள் மன்றாட்டை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் மேல் இரக்கமாயிரும், எங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றும். மூன்றாம் மன்றாட்டு. பதுவை பதியரான புனித அந்தோணியாரே, இயேசு கிறிஸ்துவுக்காக உமது இரத்தத்தை சிந்த விரும்பி தூய பிரான்சிஸ்கு சபையில் உட்பட்டவரே, நாங்களும் தவ முயற்சிகளை மேற்கொண்டு தூயவராக ஒழுக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஜெபிப்போமாக. தயமிகுந்த இறைவா, உம் பிரிய அடியாரான தூய அந்தோணியாரைப் போல் நானும் அழிந்து போகிற உலக செல்வங்கள் மேல் எனக்குள்ள பற்றை அகற்றி உம் தண்டை வந்து உமக்கு ஊழியம் செய்து வருவதே இப்பூ உலகில் எனக்கு உண்மையான நன்மையேயொழிய வேறு இல்லை என்று கண்டுபிடிக்கச் செய்வீர். உலக நாட்டங்களிலாவது, செல்வம் பெருமை வெகுமானத்தின் பேரிலாவது, உடல் இன்பங்கள் பேரிலாவது என்னில் ஏற்படும் ஆசையை முழுதும் அகற்றிட எனக்கு அறிவை தந்தருளும். சத்திய திருச்சபையின் உத்தம மைந்தனாக நான் என்றும் வாழ அருள் தாரும். ஆமேன். அன்பர்களே, நம் புனிதர் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொடுப்பார் என்ற நம்பிக்கையுடன் ஜெபியுங்கள். ஏனென்றால் நம் இறைவன் நம்பிக்கையின் இறைவன். ஆகவே நம்முடைய தேவைகளை நிறைவேற்றியதற்கு நன்றி என ஒவ்வொரு ஜெப இறுதியில் நன்றி கூறுவோம். உங்களுடைய ஜெப கருத்துக்களை கீழே உள்ள கருத்து பகுதியில் எழுதுங்கள். நாங்கள் உங்கள் ஜெப கருத்துக்களுக்காக ஜெபிக்கிறோம்.